பழகிப்பார் அன்பின் ஆழம் தெரியும், பகைத்துப்பார் வீரம் தெரியும். பணம் திருப்பி கொடுத்தால் வராது என்ற நபரிடம் கொடுத்துப்பார் பணத்தின் அருமை தெரியும் என்று பலரும் கேட்டிருப்போம். இங்கு வாழ்க்கையின் பாடத்தை பாடசாலையில் இருந்து கற்பித்து நாம் வருவதில்லை. நாம் வாழ்க்கையில் வாழும்போதே பல பேர் நமக்கு வாழ்க்கையின் பாடத்தை அனுபவ ரீதியாக கற்றுத்தந்து விடுகிறார்கள். இங்கு ஏமாற்றப்படும் போதுதான் ஏமாற்றத்தின் வழி என்னவென்று நமக்கு தெரிய வருகிறது. ஏமாற்றத்தின் வழி என்னவென்று ஏமாறும் போதுதான் நாம் தெரிகிறது. ஒவ்வொரு முறையும் நாம் ஏமாறும் போது அவர்கள் சிரித்து கொண்டு போவார்கள், ஏமாற்றி விட்டோம் என்று. அதுவல்ல உண்மை. ஏமாந்தது நாம் ஒரு புறம் இருந்தாலும் அவர்கள் மீது வைத்திருந்த நம்பிக்கையை அவர்கள் இழந்து விட்டார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. யாரையும் ஏமாற்றுபவர்கள் நிரந்தரமாக இந்த உலகில் வெற்றி அடையவும் முடியாது, எந்த ஒரு இலக்கையும் எட்டிவிட முடியாது. ஏமாற்றுபவர்கள் ஏமாற்றி கொண்டேதான் போவார்கள். ஆனால் ஏமாற்றப்பட்டவர்கள் ஒருபோதும் மறுமுறை ஏமாற்ற மாட்டார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thanks for வாட்சிங்.